Welcome to Oorsuthiraja. இப்போ நம்ம வந்து பெரியகுளத்துக்கு வந்திருக்கோம் பானிபூரி கடைக்கு. இங்கே நம்ம பையன் ஒருத்தன் வந்திருக்கான். டேஸ்ட்டை இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்து இப்போ சொல்லுவேன்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்களே, ரீசெண்டாக நான் பெரியகுளம் வந்திருந்தேன். அப்போ இப்போ வள்ளுவர் சிலைக்கிட்ட ஆர்ஆர் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் வந்து பானிபூரி சாப்பிட்லான்னு வந்தேன். அந்த பானிபூரி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த பானிபூரி எவ்வளோன்னா வெறும் பத்து ரூபாதே. அந்த பத்து ரூபாய்க்கு டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருந்துச்சு. அது வந்து வெறும் ரைஸ் எல்லாம் வெறும் எண்பது ரூபாதே. ஆனால் மித்த கடையிலலாம் பானிபூரி வந்து வெறும் உருளைக்கிழங்கு ப வெங்காயம் மட்டும் வச்சு தருவாங்க. இங்கே பட்டாணி வெங்காயம் வச்சு தராங்க. ஆனால் ரொம்ப காரமாக நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. நல்லா சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி அடுத்த தடவை ரைஸ் ரைஸ் வீடியோ போடுறோம். அந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா பாருங்கள். நீங்களும் பெரியகுளத்துக்கு வந்தால் அந்த வீடியோ சாப்பிட்டு அந்த கடையில் சாப்பிட்டு ஆர்ஆர் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சாப்பிட்டு நல்லா எப்படி இருக்குன்னு சொல்லி எங்கள் கமெண்ட்டில் சொல்லி விடுங்க. ஆர்ஆர் ஃபாஸ்ட் ஃபுட் கொடூரமாக பானிபூரி பயலுகடா. பெரியகுளம் ஊர் சுற்றி ராஜாவை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே.